இன்றைக்கி என்னென்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த விளாக். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் வந்து தம்பி தான் ஆஃபீஸ் கூப்பிட்டு போயிருந்தான். ஏன்னா ஆஃபீஸ்க்கு வந்து அவன் வந்து குளிச்சுட்டு கிளம்பி போகிற டைமில் நானும் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். போகிற வழியில் தான், ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் தான் ஆஃபீஸ். அதனால் நானே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே கிளம்பி போயிருந்தேன். இன்றைக்கி மார்னிங் வந்து லஞ்சு வந்து இட்லி தான். ஏன்னா சாப்பிட எதுவும் செய்யலை, லேட்டாக தான் எழுந்தேன். அதனால் மீன் குழம்பு வேறு இருந்துச்சு, அதோட விட்டுட்டேன். ஒரு பூனை ஒன்று ஒளிஞ்சிருக்கு பாருங்கள். அங்கேருந்து வரக்குள்ளே எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு தெரியாமல் அவங்க ஒளிஞ்சிட்ருக்காங்களாம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வந்திருந்தா. என்னன்னு கேட்டால் ஸ்கூல் விட்டு வந்து தூங்கிட்டாளாம். அதனால டியூஷன் மட்டும் போட்டுட்ருக்கா. அவங்க அப்பா வர டைமில் கரெக்டாக அவளுமே வந்துட்டா. சரி, ரொம்ப நாள் கழித்து வந்திருக்காளே, சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளுமே பானிபூரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. சாப்பிட்டு அவளுமே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சா, சரி வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஈவினிங் அப்படியே கொஞ்ச நேரம் கதை பேசிக்கிட்டே அப்படியே போயிருந்தோம். இந்த மாதிரி அவள் வந்து பேசி அதுவே ரொம்ப நாள் ஆகுற மாதிரி இருக்குது. முன்னாடி ஸ்கூல் இல்லாதப்ப வருவா அடிக்கடி, ஸ்கூல் இருக்கு. இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்கல்ல. பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். இந்த லாஸ்ட்டு பானி வாங்கி வாயில போட்ட நேரம் ஃபோன் பண்ணிட்டான். யூஸ்வலாக வந்து ஈவினிங் அவன் தான் வந்து இல்லை அப்பாவுக்கு கஞ்சி எடுத்துகிட்டு போவான் சாப்பிட்டுட்டு. இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு பிளட் ஏறுது, என்னால் வர முடியாது, நீ வந்துரு அப்படின்னு. சாப்பிட்டதும் சாப்பிடாததும் வண்டியிலே வச்சு கூப்பிட்டு வந்தாச்சு. காரம் தாங்காமல் நாக்கு நீட்டி நீட்டிட்டு வந்திருந்தா. அப்படியே வண்டியிலே வச்சு சாப்பிட்டுட்டே வந்திருந்தா. வந்து ஹரிபரியாக அப்பாவுக்கு கஞ்சி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக வச்சுட்டு அவனுக்கு டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணி கொடுப்பான், சாப்பிட்டுட்டு கஞ்சி எடுத்துகிட்டு போயிடுவான். இன்றைக்கி அவனால் வர முடியல. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க வந்து கூட இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் நீ கஞ்சி எடுத்துகிட்டு வந்து என்னை மாற்றி விடு, நான் வீட்டுக்கு போய்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்னு வந்துட்டு சத்து மாவு கஞ்சி தான் வச்சுருந்தேன். ஒரு பக்கம் கஞ்சி வச்சுட்டு மீதி ஒதுக்க வேண்டியது எல்லாமே ஒதுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சாதம் வேறு மதியம் வச்சது மீந்துடுச்சு. ஏன்னா யாருமே சாதம் சாப்பிடல, அவங்களுமே சாப்பிடல, அப்படியே மீந்து இருந்தது. அதையுமே எடுத்து அப்படியே தாளித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அடுத்த வேலையை பார்க்கலான்றது பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் மூச்சு வாங்குது, அதனால தான் ரோல் ஆகுது. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பேக்கில் இன்றைக்கி ஒரு ஐட்டம் இருக்குது, நான் காமிக்கிற பாருங்கள். இப்போ ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு மீஷோவில் ஒரு நாலு குர்த்தி நான் ஆர்டர் போட்டிருந்தேன். நாலுன்னே ரொம்ப காஸ்ட்லிலாம் இல்லை, எல்லாமே டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அந்த ரேஞ்ச் தான். நாலு குர்த்தியுமே சேர்ந்து எனக்கு நைன் ஹண்ட்ரட் தான் வந்தது வித் ஷிப்பிங்கோட. எல்லாமே சூப்பர் குவாலிட்டி, எல்லாமே த்ரீ எக்ஸ்எல். நான் இப்போ வேறு ஒரு சைஸ் பெருசாகிட்டேன், எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அதனால் எல்லாமே த்ரீ எக்ஸ்எல். நான் ஒவ்வொரு குர்த்தியோட அப்டேட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஹரிபரியாக ஒரு பக்கம் கஞ்சி வச்சுட்டு ஒரு பக்கம் சாதத்தை தாளித்து வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, கஞ்சி எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். போகிற வரைக்கும் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தேன். அப்பயே வந்து நெப்பு வச்சுட்டு போயிடலான்னு சொன்னாங்க. சரி அவனுக்குமே டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு போயாச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் தெரியல. ஒரு ரெண்டு நாளாகவே, நேற்று கூட நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன்ல, இன்ஹேலர் எடுத்தேன்ல, ரெண்டு நாளாகவே கொஞ்சம் வீசிங் இருக்க மாதிரி இருக்குது. என்ன ரீசன் தெரியல, கிளைமேட் சேஞ்ச் ஓவரா என்ன ரீசன் தெரியல, ரெண்டு நாளாகவே இருந்துட்டு இருக்குது. நானும் அதை பெருசாக கண்டுக்கல. இந்த டைம் போகிறப்பெல்லாம் கொஞ்சம் இறைக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி மேனேஜபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போயிட்டு அப்பாவுக்கு வந்து கஞ்சி கொடுத்துட்டு உட்காரவே இல்லை, உட்காரவே முடியல என்னால். ரொம்ப அதிகமாகிடுச்சு, இரும்பல் வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. சிஸ்டர் வந்து கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி எப்படி போகிறான் பாருங்களேன். சிஸ்டர் வந்து கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு கொஞ்சம் அப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்து மேனேஜ் பண்ணுற வரையும் மேனேஜ் பண்ண, அதுக்கு மேலே மேனேஜ் பண்ண முடியல. அப்படியே வந்துட்டோம் கிளம்பி. நைன் தேர்ட்டிக்கு மேலே நைன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். வந்துட்டு நெப்பு வச்சுட்டு வந்தோடனே எனக்கு அந்த நெப்பு வச்சுனே படப்படன்னு ஆகிடும். அதனால் ஒரு கையேந்தி பவனில் இட்லி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இவ்வளோ தான் வீடியோ.